கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் ஏழு ரெண்டு. என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணி போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி கொடுக்கிற ஆலோசனை, நாம் பிழைக்க வேண்டுமான்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொல்லி இங்கே சொல்லுகிற ஆலோசனை பார்க்கிறோம். சரீரம் பிழைக்கிறதுக்காக வேலை செய்து சம்பாதித்து பணத்தை கொண்டு வந்து பொருட்களை வாங்கி சமைத்து சாப்பிடுகிறோம். சரீரம் பிழைக்க நல்லது. இங்கே கொடுக்கிற காரியம் வந்து இங்கே சாலமோன் ஞானி சொல்கிற காரியம் ஆத்மா பிழைக்க. ஆத்மா பிழைக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஆகாரம் வந்து ஆண்டுடைய கட்டளை, ஆண்டுடைய போதகம். அதுதான் மத்தேயுல கூட நாலு நாலுல சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய வாயில இருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இல்லையா? பாருங்க, ஆண்டுடைய வார்த்தையினால பிழைப்பான். ஆண்டுடைய கட்டளை, ஆண்டுடைய போதகம் எல்லாமே ஆண்டுடைய வார்த்தை, வேத வாசனம். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, எல்லாரும் என்னை விட்டு போயிட மனதாக இருக்கிறாங்க, நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீங்களோ சொல்லி கேட்கும்போது ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, பேதுரு சொல்றாரு, நாங்கள் யார் இடத்துல போவோம் ஆண்டவரே, உம்மிடத்துல நித்திய ஜீவ வசனங்கள் வார்த்தைகள் உண்டே. பாருங்க, அது ஆண்டவருடைய வார்த்தைகள் நித்திய ஜீவ வசனங்கள். அது அவர் மனுஷனை ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது, ஆத்மாவை பலப்படுத்துகிறது, அது ஆத்மாவை ஆதரிக்கிறது. ஆகவே இந்த கட்டளைகளை, இந்த போதகத்தை நாம் என்ன செய்யணுமா, கண்மணி போல காத்துக்கொள்ள வேண்டும். எப்படி ஒரு ஒரு நகையை, பணத்தை எவ்வளவு அக்கறையோடு காத்துக்கொள்கிறோமோ அதை விட அதிக ஜாக்கிரதையோடு ஆண்டுடைய வார்த்தையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது காத்துக்கொள்ளும் போது அந்த வார்த்தையினால் நாம் பிழைக்க முடியும். ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. சரீரம் பிழைக்க ஆகாரம் தேவை, ஆத்மா பிழைக்க உடைய வார்த்தை, உடைய வார்த்தையாகிய கட்டளை, போதக காரியங்கள் சொல்லி நாங்கள் பார்த்தோம்ப்பா. ஆகவே அந்த கட்டளையை போதகத்தை நாங்கள் விட்டு விடாபடிக்கு கண்மணி போல நாங்கள் காத்து கொண்டு வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.